இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக SSLC-யில் சேரலாம். Contact VCC Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
புதுச்சேரியில் சர்வீஸ் பிளேஸ்மெண்டில் சென்ற PRTC ஊழியர்கள் அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கையால் பணிக்கு திரும்பிய நிலையில் அனைத்து பொதுத்துறைகளிலும் அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் சிபாரிசில் சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் என்ற பெயரில் ஏராளமான ஊழியர்கள் வேலை செய்யாமல் உள்ளனர். இதனால் அரசு துறைகளில் ஊழியர் பற்றாக்குறை நிலவுகிறது. இது தொடர்பாக துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதைத் தொடர்ந்து சம்பளம் வாங்கும் துறைக்கு ஊழியர்கள் உடனடியாக திரும்புமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினர். இதனை பெரும்பாலான ஊழியர்கள் கண்டு கொள்ளாமல் வழக்கம் போல இருக்கின்றனர். இந்நிலையில் PRTCயில் தேர்தல் பணி உள்ளிட்ட காரணங்களுக்காக 22 பேர் சர்வீஸ் பிளேஸ்மெண்டில் சென்றனர். இவர்களை பணிக்கு திரும்புமாறு அழைத்தனர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு முதல்வரை தெரியும், அமைச்சரை தெரியும் என வர மறுத்தனர். இதனால் எரிச்சலடைந்த அதிகாரிகள் முதலமைச்சர் ரங்கசாமியின் கவனத்திற்கு இதனை கொண்டு சென்றனர். இதையடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி பணிக்கு வராதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். பணிக்கு வராதவர்களின் ஜூன் மாத சம்பளம் நிறுத்தப்படும் என்று தகவல் வெளியானது. இதனை கேட்டு சர்வீஸ் பிளேஸ்மெண்டில் சென்றவர்கள் அலறி அடித்துக் கொண்டு பணிக்கு வந்து சேர்ந்துள்ளனர். இதேபோன்று புதுச்சேரியின் பல்வேறு துறைகளிலும் அதிகாரிகள் அதிரடியாக நடவடிக்கைகள் மேற்கொண்டால் பொதுத்துறை அனைத்தும் முறையாக இயங்கும். இதனால் புதுச்சேரி அரசின் வளர்ச்சி மேம்படும். எனவே அனைத்து துறைகளிலும் இதுபோன்ற அதிரடியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.